ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போ நைட்டே வந்து naripayaru ஊற வச்சுருந்தேன். இது வந்து ரொம்பவே வெயிட் லாஸ்க்குலாம் ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பயிருன்னு சொன்னாங்க. சரி, இது ஸ்ப்ரவுட் பண்ணுறதுக்காக வந்து எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு செய்கிறதுக்காக pagarkai வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் பசங்களாம் pagarkai இருக்குல்ல, அது கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க. அது கசப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரீசனாலே யாருமே தொட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து ஊற வச்சுட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் காலையில் எங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கம்பு வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ காலைல தான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி இட்லி மாவும் அரைக்கணும். அதுக்காக இட்லி அரிசியும் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி இட்லி மாவு மட்டும்தான் அரைக்க போகிறோங்கிறதுனால வெந்தயம்லாம் ஊற வைக்காமல் வெறும் இட்லி அரிசி உளுந்து அது மட்டும்தான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ அந்த ஸ்பைஸ் சொல்லியிருந்தேன்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு, அப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்து உப்பெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். லைட்டாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஸ்லைஸ் பண்ணிருக்கோம்ல பாகக்காயை, அதை அப்படியே அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாக்க ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் pagarkai வந்து சாப்பிடவே மாட்டாத பசங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம என்றைக்கோ கொடுக்குறோம்ல, pagarkai சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அதுக்காக இன்றைக்கி அது மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து தக்காளி தொக்கு மாதிரி சும்மா சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு அவளுக்கு மட்டும் கொடுக்குறதுக்காக வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை இந்த டைசர் இருக்குல்ல, அதில் வந்து போட்டுக்க போகிறேன். நல்லா வந்து சாப் பண்ணும். இதில் வந்து போட்டு நம்ம அப்படியே வந்து சுற்றி இழுத்தோம்னாக்கா சூப்பராக வந்து சாப் ஆகிடும். டக்குன்னு சாப் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்து வாங்கி வந்து 2-3 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு இப்போ வரைக்குமே. நான் வந்து பொடி பொடியாக ஏதாவது நறுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதில் தான் போடுவேன். வெங்காயமாக இருக்கட்டும், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே இதில் போடலாம். நம்ம காய் ஏதாவது ரொம்ப பொடி பொடியாக வேணும்னா அதை கூட இதில் போட்டு சூப்பராக வந்து இழுத்து விட்டோம்னாக்கா செமையாக ரெடி ஆயிரும். இப்போ அதுக்காக வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு சின்ன வெங்காயம் பொடியாக பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துட்டு ஒரு 2 தக்காளி வந்து போட்டுக்க போகிறேன். இதுக்கு வந்து பட்டை மிளகா கிள்ளி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு எந்த விதமான ஸ்பைஸும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா சூப்பராகவே இருக்கும். இதை நம்ம தோசைக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லா சூப்பராக இருக்கும்.
காலையில் இந்த பசங்களை ஸ்கூலுக்கு நம்ம கிளப்பி விடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். உங்கள் வீட்லேயும் அப்படி தானா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னன்னே தெரில, காலையில் வந்து 7:40க்கு பஸ் வந்துடும். அதுக்குள்ளே அவளை நான் கிளப்பி ரெடி பண்ணி அனுப்புறதுக்குள்ளே நம்ம சமைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவளை ரெடி பண்ணணும், அவளை எழுப்பி ஸ்கூலுக்கு கிளப்புறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. ஸோ எல்லா வீட்லேயும் பசங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் எங்கள் வீட்டில் வந்து ஒரு போர்க்களமே ஆன மாதிரி ஆயிடும், அந்த அளவுக்கு பண்ணிடுவா. ஸோ வந்து இப்போ தக்காளி தொக்கு கொஞ்சமாக ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து கடாயில் வந்து நல்லா எண்ணெய் விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா பொரிச்செடுக்க போகிறோம்ல, அதனால நல்லெண்ணெயே சேர்த்துக்க போகிறேன். நல்லா அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பாகக்காய் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். அவளுக்காக மட்டும் தனித்தனியாக போட்டு எடுத்துக்க போகிறேன். அப்புறம் எங்களுக்கு செய்கிறதுக்கெல்லாம் மொத்தமாக எண்ணெயில் போட்டு அப்படியே வந்து நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறேன். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு உங்கள் ரொம்ப கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா எண்ணெய் போட்டு நம்ம எப்போதும் வறுப்போம்ல, பஜ்ஜிலாம் போடுற மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நிறையா எண்ணெய் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி போட்டு எடுக்கிறேன். நம்ம பாகக்காயெல்லாம் குழம்புலாம் வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக குட்டீஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி fry பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்ருவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் ஆவது நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா அவங்க வயிற்றுக்கும் ரொம்பவே நல்லதில்லை. அதனால வந்து இதை வந்து செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ அதை வந்து அவளுக்கு நல்லா fry பண்ணிட்டேன்னா அதையும் அவளுக்கு லஞ்சுக்கு வந்து கட்டிட்டு அப்படியே சாதம் வடிச்சாச்சு. அதையும் எடுத்து அந்த தொக்கை எடுத்து போட்டு நெய் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு கொடுத்தோம்னாக்கா அவள் மதியானம் சூப்பராக சாப்பிட்ருவா. ஸோ இன்றைக்கி அவளுக்கு அது மட்டும்தான் லஞ்சு. காலையிலேக்கும் அவளுக்கு நான் இதையே வந்து அவளுக்கு ஊட்டி விட்டு அவளை வந்து கிளப்பிட்டேன். காலையில் பசங்களை சாப்பிட வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பெரிய ஒரு பெரிய வேலைன்னே சொல்லலாம். நம்ம சமைக்கிறதெல்லாம் வேலையே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நானும். ஆனால் நம்மளாம் குட்டீஸாக இருக்கும்போது நம்மளாம் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. இப்போ இந்த காலத்து குழந்தைங்க பண்ணுற மாதிரிலாம் நம்ம பண்ணியிருந்தோம்னாக்கா அவ்வளோதான் போல். அப்புறம் வந்து இந்த கம்பங்கூழ் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்குல்ல, அதை வந்து நல்லா ஒரு கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரவை மாதிரி அரைச்சிட்டு நான் அன்றைக்கி வந்து மண் சட்டில் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி இதில் செஞ்சதுனால ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டும் ஆனிச்சு. அதை வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா தண்ணி விட்டு அதை வந்து சூடு பண்ணிக்கலாம். அது நல்லா கொதிச்சு வரும்போது கம்பை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஊற வச்சுருந்தோம்ல கம்பு, அதையும் வந்து அரைச்சி அதோட சேர்த்துக்க போகிறோம். நல்லா டக்கு டக்குன்னு கிண்டணும், இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ அதை செஞ்சுட்டு இந்த சைடு வந்து எல்லா சொல்லியிருந்தேன் ஏற்கனவே எல்லா பாகக்காவையும் வந்து அப்படியே fry பண்ண போகிறேன்னு அதை வந்து மொத்தமாக போட்டேன். இப்போ அந்த கம்பு நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே வந்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக தேவையில்லை, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சாலே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கம்மஞ்சோறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும். ஆக்சுவலாக இன்றைக்கி கம்மஞ்சோறு செய்யலான்ட்டு தான் செஞ்சேன். ஆனால் ஒரு சொதப்பலானதில் கம்மங்கூழ் குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். என்ன ஆச்சுன்னா இன்றைக்கி சிலிண்டர் வந்து முடிஞ்சிருச்சு. சரின்ட்டு அடுத்த சிலிண்டர் எடுத்து மாட்டும் போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு வாசர் இருக்கும்ல, அது வந்து போயிடுச்சுன்ட்டு அது வந்து ஒழுங்காக ஃபிட் ஆகலை ரெகுலேட்டரோட. அதனால் பார்த்திங்கன்னா சாப்பாடே வந்து எதுவுமே செய்யலை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை அதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மண்பானையில் அன்றைக்கி வச்சதுனால அந்த சூட்டுக்கே வந்து அழகாக வந்து கொதிச்சிருச்சு. கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த சூட்லேயே இருந்தோடனே கம்மங்கூழ் வந்து சூப்பராக ரெடியும் ஆயிடுச்சு. தம்பிக்கு வந்து அவனுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்குறதுக்கு கொய்யாப்பழத்தை தோல் சீவிட்டு அவனுக்கு வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இதோட வந்து இட்லி அரிசி ஊற வச்சுருந்தேன்னா அதையும் வந்து இந்த சைட் போட்டு அரைச்சிட்ருக்கேன். அந்த அங்கேருந்து வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ண வருவாங்கள்ல, அவங்க வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சு. 12 மணி போல் தான் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். மத்தியானத்துக்கு கொஞ்சம் சாதம் மட்டும் வைக்கணும் மத்தியானத்துக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த கம்மங்கூழ் சொன்னேன்ல, இந்த மண்பானையில் வச்சதுனால தான் இன்றைக்கி வந்து கரெக்டாக அந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்துருச்சு. இல்லைன்னா இன்றைக்கி சாப்பாடுக்கு வந்து பெரிய திண்டாட்டம் ஆகிடுக்கும், அந்த மாதிரி ஆனது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கம்மங்கூழ் மட்டும் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அந்த பாகக்காய் வறுவல் பண்ணியிருந்தோம்ல, அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து உளுந்தங்கஞ்சி குடிக்கணும் போலவே இருந்தது. அதனால் உளுந்து அரைக்கும் போது கொஞ்சம் அதையும் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா உளுந்தங்கஞ்சி போடலான்ட்டு. ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா ட்ராப் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த ஸ்டவ் தான் எரியாதில்ல, அதனால் அதுவும் ட்ராப் ஆகிடுச்சு. அப்புறம் மத்தியானம் பார்த்திங்கனாக்கா அவங்க வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தம்பிக்கு வந்து கொஞ்சமாக வந்து பருப்பு சாதம் மாதிரி அவனுக்காக பண்ணியிருந்தேன். சும்மா கேரட் உருளைக்கிழங்குலாம் போட்டு அவனுக்கு இந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் விரும்பியும் சாப்பிடுவான். அதனால அவனுக்கு அதை செஞ்சுட்டேன். அப்புறம் வாழைத்தண்டு வந்து பொரியல் பண்ணியிருந்தேன் மத்தியானத்துக்கு எங்களுக்காக. ஸோ அதையும் அவனுக்கு வந்து இந்த சாதம் பருப்பு சாதம் சொல்லியிருந்தேன்ல, அதையும் வச்சு நெய் போட்டு அவனுக்கு வந்து ஊட்டிட்டேன். கொஞ்சம் வந்து பாகக்காவையும் கொடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு போனேன். அவன் வந்து நல்லா கிறிஸ்பியாக என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்தாச்சு. அப்புறம் அந்த naripayaru ஊற வச்சுருந்தேன்ல, அது வந்து நல்லா ஸ்ப்ரவுட்ஸாக சூப்பராக வந்துருச்சு. இது வந்து அடுத்த நாளுக்கு அப்புறம் நல்லா வந்து ஈவினிங் போல் sprouts ஆகிடுச்சு. நான் அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் தான் வந்து செஞ்சேன். அது பார்த்திங்கனாக்கா ரொம்பவே நல்லதான் உடம்புக்கு. நாங்கள் அன்றைக்கி நோ ஆயில் நோ பாயில் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம்ல, ஸோ அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அங்கே கொஞ்சம் திங்ஸ்லாம் கூட சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த naripayaru பார்த்திங்கன்னா அந்த பச்சை பயிர் மாதிரியே தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்குது. இப்போ அந்த ஸ்ப்ரவுட் வந்து எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். நல்லா நைட்டு naripayaru நல்லா கழுவிட்டு நைட்டே ஊற வச்சிடணும் தண்ணியில். காலையில் அதை அப்படியே ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து முளைக்கட்டை வைப்போம்ல, அதுக்கு நான் எனக்கு எப்படி துணியெல்லாம் பண்ணாமல் நான் அந்த பெரிய வடிகட்டி இருக்குல்ல அதில் போட்டு அப்படியே கிண்ணத்தில் வச்சு மூடி வச்சுட்டேன். அது அழகாக நல்லா sprouts வந்துருச்சு சூப்பராக. இப்போ வந்து அதுக்கு கேரட்டு, வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்க போகிறேன். நீங்கள் தக்காளி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதையும் நீங்கள் ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்றீங்கன்னா அப்படியே வந்து முளைக்கட்டின பயிரை வச்சு கொஞ்சம் நாட்டு சக்கரை, தேங்காய் துருவல் போட்டும் சாப்பிட்லாம். அதுவும் சூப்பராக தான் இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பைஸியாக செய்கிறதுக்காக இந்த வெஜ்ஜீஸ்லாம் போட்டு செய்ய போகிறேன்.
நல்லா வந்து வெள்ளரிக்காயை நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்க போகிறேன். ஏற்கனவே வந்து கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கேரட்டையும் வந்து துருவி வச்சுக்க போகிறேன். கேரட் வந்து நம்ம நறுக்கி போட வேணாம், அந்த மாதிரி துருவி போட்டோம்னாக்கா கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும், கடிக்கவும் ஈஸியாக இருக்கும்ல. அதனால நீங்கள் வந்து அந்த பயிரை வந்து வேக வச்சும் சாப்பிட்லாம். நான் வந்து அன்றைக்கி பச்சையாக தான் சாப்பிட போகிறேன். அவங்கள்ட்ட அன்றைக்கி கடையில் வந்து கேட்டிருந்தேன் இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்ட்டு. அவங்க வந்து சொன்னாங்க இது வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும் உடம்புக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஸ்ப்ரவுட்ஸ்லாம் சாப்பிடவே பிடிக்காது. சரி இனிமேல் சாப்பிடுவோம் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். ஆனால் வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராகவே இருந்தது. இதில் வந்து கொஞ்சமாக அதை சேர்த்துட்டு நறுக்கியிருக்க எல்லா வெஜ்ஜீஸையும் உள்ளே போட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் அப்புறம் சீரகத்தூளும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். லெமன் வந்து புளிஞ்சு விட்டுக்கணும். ஒரு ஹாஃப் லெமன் வந்து புளிஞ்சு விட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதில் நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாலட்லாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி வந்துடும். ரொம்ப சூப்பரான ஸ்ப்ரவுட் salad வந்து செமையாக வீட்டிலே செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம வந்து கடைக்கு தான் போகணும்னு அவசியமே கிடையாது. நம்ம அந்த மாதிரி பயிரெல்லாம் நம்ம ஊற வச்ச மாதிரி ஸ்ப்ரவுட் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் டின்னராக கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நம்ம எல்லா ஸ்ப்ரவுட்ஸை போட்டு இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much for வாட்சிங்.